Welcome, it's me Lalitha. என்னோடய வீடியோ கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு. டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடுச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி பொங்கல் தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணினேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா த்ரீ ஃபோர் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு சோக் பண்ணிக்கலாம். எயிட் டு நைன் ஹவர்ஸ் இதை நல்லா ஊறணும். நான் வந்து கழுவிட்டேன் நல்லா. இப்போ தண்ணியை வந்து ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சோக் பண்ணுறோம். இது அப்படியே இருக்கட்டும். ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் பண்ணினேன். அடுத்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துக்கினேன். கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. ஒன்று பாதியமாக பிடிச்சிருக்கேன், கொஞ்சம் கட்டி கட்டி இருக்கும், அதனால் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ஒன் அண்ட் ஆஃப் கப்பு வெல்லம். இது அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டு கரைச்சிக்கலாம் ஸ்டவ்வில் வச்சு. அரிசியும் ஊறி இருக்கு. நான் எயிட் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணினேன். இது அப்படியே கரையட்டும், கொஞ்சமாக ஸ்லோ ஃப்ளே ஃப்ளேமில் வச்சிடலாம். அடுத்து அரிசி வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணி ரெண்டு கப்பு அளவுக்கு இருக்குது, அதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும் கருப்பு கவுனி அரிசி நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் உள்ளதுன்னுவாங்க. என்ன, இது நல்லா வேக வைக்கணும், ரொம்ப நேரம் வேகும் இது. இதில் வந்து சுகர் பேஷண்ட்க்கு நல்லது. ஃபைபரும் அயனும் இருக்கிறதுனால ரத்த சோகை இல்லாமல் தவிர்க்கலாம், அனிமியா இல்லாமல். ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக டைஜஷனுக்கு நல்லது, ஹார்ட் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் எதுவுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது சம்டைம்ஸ் வயிறு உபசம், அந்த ப்ளோட்டிங் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கிறது நல்லது எதுவுமே. அந்த ரெண்டு கப்பு தண்ணி விட்டுட்டேன். இன்னும் ஒரு மூணு கப்பு தண்ணி இதில் விட்டுக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு கண்டிப்பாக அஞ்சு கப்பு தண்ணி தேவைப்படும் இது வேகிறதுக்கு. விசில் வந்து எயிட் டு நைன் விசிலாவது வைக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். அதுவும் நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ இது ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன்.
ஒரு பக்கம் வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கரைஞ்சா போதும், பாகுலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது உங்களுக்கு மண் இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ப்ரெஷர் வந்து நான் எயிட் டு நைன் விசில் வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பியும் கொதிக்க விட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை விட்டுக்கிறேன். மொத்த வெள்ளத்தையும் வெள்ளைப்பாகையும் அதில் சேர்த்துடலாம். இது கொஞ்ச நேரம் slow flame, slow to medium ஃப்ளேமில் கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காகி வரும். ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். இது கொதிக்க கொதிக்க அரிசி வந்து வெல்லத்தோடு சேர்ந்து ஒன்றா ஆகும், சாப்பிட நல்லாயிருக்கும். அடுத்து இதில் வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் வறுத்து அதிலோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நல்லா துருவி சேர்த்துக்கலாம். தேங்காவும் ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா பொங்கல் ரெடி. கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா டூ த்ரீ டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தேங்காய் போடாமல் இருந்தீங்கன்னா வெளியிலேயே கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வைக்கணும்னா டூ டேஸில் நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? நல்ல வீ நல்ல ஒரு ரெசிபியோட. Thank you. Take care. Have a good time.